ஆக்சுவலி ஒரு டைரக்டருக்கு கிடைக்கிற மிகப்பெரிய பாகியம் என்னென்னா ஒவ்வொரு படத்துலையும் ஒவ்வொரு வாழ்க்கையை வாழலாம் ஒவ்வொரு வாழ்வியலில் போய் நம்ம வாழ்ந்து அந்த பாகியம் வந்து எல்லாருக்கும் கிடைக்காது நான் என்ன பண்ண பராசக்திக்கு நான் பிரெயின் ஆஃப் பராசக்தி கிடையாது ஐ திங்க் பராசக்தி ஹாஸ் கிவன் மீ எவ்ரி திங் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா அறுபதுகளில் எப்படி இருந்தாங்க ஒரு குடும்பம் ஒரு அண்ணன் தம்பி ஒரு பொண்ணு அப்புறமா வந்து அதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அந்த அறுபதுகளில் போய் நான் வாழ்ந்துட்டு வந்திருக்கேன் பராசக்தி எனக்கு நிறையவே கொடுத்துச்சு த brain ஆஃப் பராசக்தி எப்படி வந்து பராசக்தி அப்படிங்கிற விஷயத்தை கொண்டு வரணும் இப்படி ஒரு உலகத்துக்குள்ளே எங்களை கூட்டிகிட்டு போகணும் அப்படிங்கிற ஐடியா வந்து உங்களுக்கு இருந்தது மேம் வணக்கம் ஆக்சுவலி ஒரு டைரக்டருக்கு கிடைக்கிற மிகப்பெரிய பாகியம் என்னென்னா ஒவ்வொரு படத்துலேயும் ஒவ்வொரு வாழ்க்கையை வாழலாம் ஒவ்வொரு வாழ்வியலில் போய் நம்ம வாழ்ந்து அந்த பாகியம் வந்து எல்லாேருக்கும் கிடைக்காது அண்ட் ஐ ஆஸ் எ டெரக்டர் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் அது மட்டும்தான் பீட் இறுதி சுற்றுல ஒரு குத்துச்சண்டை வீரர் கூட வாழ்க்கையாக இருக்கட்டும் இல்லை சூரிய பொற்றில ஏவியேஷன் இங்கே வந்து அறுபதுகளில் போயிட்டு எட்டி பார்த்து அங்கே வாழ்ந்து ஒரு அஞ்சு வருஷமாக வந்ததில் வந்து எனக்கு நான் என்ன பண்ண பராசக்திக்கு நான் பிரெயின் ஆஃப் பராசக்தி கிடையாது ஐ திங்க் பராசக்தி ஹாஸ் கிவன் மீ எவ்ரி திங் ஏன்னா அந்த டைமில் வாழ்ந்தவங்க வந்து ரொம்ப சிம்பிள் ஃப்ரீடம் கிடைச்ச ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் கழிச்சு ஐ டோன்ட் திங்க் காசு பணம் ஆசை அதெல்லாம் ரொம்ப கம்மி அவங்கக்குள்ளே இருந்தது வந்து ஒரு ஃபயர் ஒரு பேஷன் ஒரு யங் நேஷன் நம்ம இந்தியா வந்து ஒரு ரொம்ப யங் நேஷன் அண்ட் ஆல் தீஸ் பீப்புள் ஃபாட் ஃபார் எவ்ரி ரைட் அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது ஸோ அதை பற்றி பேசணும்னு நினச்சேன் இந்த படத்தில் அதை பற்றி தான் நாங்கள் பேசியிருக்கோம் அண்ட் எனக்கு ஒரு குடும்பத்தில் இருக்கிற உறவுகள் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அது இட்ஸ் டையிங் ஐ ஃபீல் இட்ஸ் பிகமிங் மோர் அண்ட் மோர் நியூக்ளியர் அண்டு இந்த படத்தில் பார்த்திங்கன்னா அறுபதுகளில் எப்படி இருந்தாங்க ஒரு குடும்பம் ஒரு அண்ணன் தம்பி ஒரு பொண்ணு அப்புறமா வந்து அதெல்லாம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது ஸோ எங்களுக்கு பீரியட் ப்ராப்ஸாக இருக்கட்டும் லொக்கேஷன்ஸாக இருக்கட்டும் காஸ்டியூம்ஸாக இருக்கட்டும் ஜுவல்லரியாக இருக்கட்டும் அண்ட் முகங்களாக இருக்கட்டும் ஆக்சுவலி நீங்கள் பார்த்தீங்கன்னா பின்னாடி நிற்கிற ஜூனியர் ஆர்டிஸ்ட் எல்லாருமே கூட அவங்க ஃபேஸ் வந்து ஒரு மாதிரி அந்த பீரியடுக்கு ஏற்ற முகமாக இருக்கும் அப்படி தான் செலக்ட் பண்ணியிருக்கோம் வி ட்ரைட் ஆ பெஸ்ட் பட் த பெஸ்ட் பார்ட் ஆஃப் இட் இஸ் ஐ காட் டு லிவ் சிக்ஸ்டீஸ் அந்த அறுபதுகளில் போய் நான் வாழ்ந்துட்டு வந்திருக்கேன் பராசக்தி எனக்கு நிறையவே கொடுத்துச்சு ஐ ஹோப் நீங்கள் வந்து இந்த எக்ஸிபிஷன் பார்க்கும்போது லைக் ஒன் ஆஃப் திஸ் டூவர் நாங்கள் அந்த செட்டில் வந்து என்னென்ன ஃபீல் பண்ணோமோ லைக் அந்த ப்ராப்பை லைக் இன்னும் லேண்டர்ன்ஸாக இருக்கோ ஒரு சிம்னியாக இருக்கோ அப்புறமா வந்து ஒரு ஒரு ஸ்லேட்டு பல்பம் எது எடுத்தாலும் அது ஒரு ஒரு நாஸ்டால்ஜியா இதெல்லாம் வந்து நம்ம நம்ம டைமில் இல்லாத ஒரு விஷயங்களாக இருந்துச்சு அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு அங்கேயே போயிட்ட மாதிரி இருந்துச்சு எங்கள் தாத்தா பாட்டி அம்மா அப்பா ஸோ அதே அனுபவம் உங்களுக்கு கிடைக்கும்னு நான் நம்புகிறேன் தேங்க்யூ ஸோ மச் தேங்க் யூ ஃபார் பீய் ஹியர் தேங்க்யூ தேங்க்யூ ஃபார் திஸ் இனிஷியேட்டிவ் அண்ட் திஸ் ஐடியா மேம் இந்த ஜெயிச்சு ரொம்ப மாறா அப்படின்னு நீங்கள் வந்து ஒரு டைலாக் வச்சிருக்கீங்களா அந்த மாதிரி பராசக்தியில் ஏதாவது ஒன்று இருக்கா

நம்ம வந்து என்ட்ரு பண்ண போகிறோம் ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா திரைக்கு வரதுக்கு முன்னாடியே உங்கள் எல்லாரு கண் முன்னாடியும் வந்து நிற்க போகுது இந்த இடம் மட்டும் இல்லை இது ஒரு செட்டு மட்டும் கிடையாது காட்சிகள் உருவான இடம் கதாபாத்திரங்கள் வாழ்ந்தது உணர்வுகள் பிறந்தது